பிடிக்கவும் மாட்டான். பெண்கள் வந்து தொழக்கூடாத காலகட்டங்கள், மாத விளக்கு நேரங்கள்ல அவங்க என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. இந்த மாதிரி தொழக்கூடாத காலகட்டங்கள்ல அவங்க குர்ஆனை வந்து தொடலாமா ஓதலாமா அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, கேட்கிறாங்க. பொதுவா வந்து ஒரு பெண்ணு வந்து அவங்களுக்கு மாத விலக்கு ஏற்பட்டால் என்ன செய்யக்கூடாது மார்க்கம் சொல்லி இருக்குதோ அதை தவிர எல்லாத்தையும் அவங்க என்ன செய்யலாம், செய்யலாம். மாத விலக்கு காலங்களில் தொழக்கூடாது இஸ்லாம் சொல்லி காட்டுது. நோன்பு வைக்கக்கூடாது இஸ்லாம் தடுக்குது வணக்க வழிபாடுகள்ல. இந்த ரெண்டை தவிர அது மாதிரி மாத விளக்கு நேரங்கள்ல பள்ளிவாசலுக்கு போகக்கூடாதுன்னு இஸ்லாம் என்ன செய்யுது, சொல்லுது. பள்ளிவாசல்ல போய் உட்காரக்கூடாது பெண்கள், பள்ளிவாசல் உள்ள போயிட்டு வந்தா அது தப்பு கிடையாது. அப்ப இந்த மாதிரி இஸ்லாம் எதை தடுக்குதோ அதை தவிர எல்லாத்தையும் அவங்க என்ன செய்யலாம், செய்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கான எதுக்குருல்லாஹ ஃபீ குல்லி அஹ்யானி, எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை நினைக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க, இருந்தாங்க. ஹதீஸ்ல பார்க்கிறோம். அதே மாதிரி இப்போ ஒரு ஆண்கள் இருக்காங்க, ஆண்கள் பாருங்க, ஆண்கள் வந்து குளிப்பு கடமையா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்திரியம் வெளிப்பட்டாலோ தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாலோ தொழ வேண்டும் என்றால் குளித்து விட்டா என்ன செய்யணும், அவங்க தொழணும். குளிக்க முடியாத நிலைமை இருந்தால் தயமம் பண்ணி தான் தொழணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குளிப்பு கடமையாக இருக்கும்போது குர்ஆனை ஓதி இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவிமார்களோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாங்கன்னு சொன்னா சில நேரங்கள்ல சில நாட்கள்ல குளிச்சுட்டு தூங்குவாங்க, சில நாட்கள்ல அப்படியே தூங்கிடுவாங்க. தஹஜ்ஜத்துக்கு எஞ்சுக்கும் போது என்ன செய்வாங்க, குளிப்பாங்க. அப்போ ரசூலா குளிக்காம தூங்குறான்னு வச்சுக்கிடுங்க, தாம்பத்தியத்தில் ஈடுபட்டுட்டு குளிக்காம தூங்குறான்னு வச்சுக்கிடுங்க, ஒது செஞ்சுட்டு என்ன செய்வாங்க, தூங்குவாங்க. இது ஒரு சுன்னத். தாம்பத்தியத்தில் ஈடுபட்டுட்டு குளிச்சுட்டு தூங்கலாம். குளிக்காம தூங்கினா எப்படி தூங்கணும்? ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் குளித்து விட்டு ஒது செஞ்சுட்டு தான் என்ன செய்யணும், அவங்க தூங்கணும். இது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத். நபிகள் நாயகத்துக்கு டெய்லி என்ன பழக்கம்? நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, உங்களில் ஒருவர் படுக்கைக்கு சென்றால் தூங்குறதுக்கு முன்னாடி ஆயத்துல் குர்சியை நீங்க ஓதிக்கிடுங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் அவங்க படுக்கைக்கு செல்லும் போது என்ன செய்வாங்க, ஆயத்துல் குர்சியை ஓதுவாங்க. அதே மாதிரி நம்ம கிப்லா முன்னோக்கி உட்கார்ந்து ரெண்டு கையையும் சேர்த்து வச்சு சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் அதை ஓதணும், காத்து படுற மாதிரி ஓதி தடவணும். இது ஒரு தடவை. அதே மாதிரி மூணு தடவை ஓதி என்ன செய்யணும், உடம்பு ஃபுல்லாக நீங்க தடவிட்டு படுங்க அப்படின்னு நமக்கு என்ன செய்யலாம் சொல்றாங்க. இப்ப நபிகள் நமக்கு ஒரு சந்தை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் தூங்கும்போது இப்படி செஞ்சுட்டு தான் தூங்குவாங்க. அப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம், தூங்கும்போது எல்லாரும் என்ன செய்வாங்க, நபிகள் நாயகம் எல்லா நாளும் குளிப்பு கடமை இல்லாமையா தூங்குவாங்க? சரி, அப்படி கூட வாதிக்கலாம், அது வந்து குளிப்பு கடமை இல்லாம தான் ஓதி இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, நீங்க தூங்கும் போதும் தூங்கி எழுந்த உடனேயும் இந்த சூரத்துல் ஃபலக்கு, சூரத்துல் நாஸ், சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுங்க. குல்லமா கும்த வ நிம்த, நீங்க தூங்கும் பொழுதும் தூங்கி எழுந்திருக்கும் போது ஓதுங்கிறாங்க.
பெரும்பாலான மனிதர்கள் தூங்கி எழுந்திருக்கும் போது எப்படிதான் இருப்பாங்க? குளிப்பு கடமையோட தான் இருப்பாங்க. நபியான ஓதுங்க என்ன செய்யறாங்க? உத்தரவு போடுறாங்க. அது மட்டும் கிடையாது, நபிகள் நாயகம் ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் கூட விடாமல் தூங்கி எழுந்த உடனே ஒழு செய்யறதுக்கு முன்னாடி, குளிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க செய்யக்கூடிய முதல் வேலை என்ன வேலை? தகச்சத்துக்கு எஞ்சோன்னு வீட்டை விட்டு வெளியே வருவாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்து வானத்தை பார்த்து சூரத் ஆல இம்ரானோட கடைசி வசனங்கள், இன்ன ஃபீ ஹல்கி சமாவாத்தி வல்லலி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி ஆயாத்துல் உலில் அல்பாப், அடுத்த ஆயத்து வரும். வானங்கள் பூமி படைக்கப்பட்டிருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது. அது கடைசி வரைக்கும் சூரத் ஆல இம்ரான்ல கடைசி வரைக்கும் இதை வானத்தை பார்த்து ரசூலா ஓதுவாங்க. அதுக்கு பிறகுதான் அவங்க குளிப்பாங்க, அதுக்கு பிறகு தான் ஒளி செய்வாங்க. ஹதீஸ்ல வருது, டெய்லி செய்வாங்கன்னு வருது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டெய்லி அதை ஓதுவாங்கன்னு சொன்னா, அதுக்கு பிறகுதான் ஒளி செய்வாங்கன்னு சொன்னா என்ன விளங்குது? பல நாட்கள் எப்படி அதை ஓதி இருப்பாங்க? குளிப்பு கடமைன்னு செய்ய ஓதி இருப்பாங்க. டெய்லி அதை ஓதுவாங்கன்னு வருது. அப்படி செய்யாம ரசூலுல்லாஹ் செய்ய மாட்டாங்க, ஒழு செய்ய மாட்டாங்கன்னு வருது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து டெய்லி ஓதுவாங்கன்னு சொல்லும் போது குளிப்பு கடமையோடும் அதை என்ன செய்திருக்கிறார்கள்? ஓதி இருக்கிறார்கள். நீங்க தூங்கும் போது, தூங்கி எழுந்திருக்கும் போது ஃபலக்கு நாஸ் ஓதுங்கிறாங்க. டெய்லி ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க? குளிக்கிறதுக்கு முன்னாடி, ஒளி செய்யறதுக்கு முன்னாடி வானத்தை பார்த்து இந்த ஆயத்துக்களை ஓதிட்டு தான் அவங்க என்ன செய்வாங்க? ஒளி செய்வாங்க, குளிப்பாங்க. நம்ம புகாரில பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி வர்றதுனால குளிப்பு கடமையாக இருக்கக்கூடியவங்க குர்ஆனை ஓதக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் ஓதி இருப்பாங்களா? ரெண்டாவது, குர்ஆன் வந்து குர்ஆன் என்று சொல்வது ஓசை வடிவத்துக்கு பேர் தான் குர்ஆன். எழுத்து வடிவத்துக்கு பேர் என்ன கிடையாது. நாம எழுத்து அந்த ஓசை வடிவத்தை ஓதுவதற்கு துணை செய்வதனால் அதுக்கு நாம குர்ஆன் சொல்றோமே தவிர, எப்ப நம்ம எதான் உண்மையான குர்ஆன் எதுதான்? ஓசை வடிவத்துக்கு பேர் தான் குர்ஆன். இப்ப நாம ஒரு பேப்பர்ல வந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்றோம், அதையும் நாம குர்ஆன் சொல்றோம். நாம அந்த பார்த்த அந்த ஓசை வடிவத்தை உச்சரிப்பதற்கு அது துணையா இருக்கு. நான் தான் அப்துல் நாசிர், என் போட்டோ வச்சு நான் தான் சொல்லுவேன், அது நான் கிடையாது, நான் தான் நான். இந்த போட்டோ எது? நான் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உதவுது. அப்ப மார்க்கம் வந்து எழுத்து வடிவத்தில் உள்ளதையும் குர்ஆன் சொல்லுது. ஆனால் எழுத்து வடிவத்தில் உள்ளது ஏன் குர்ஆன்? அது வந்து நம்ம குர்ஆனை ஓசை வடிவத்தில் ஓதுவதற்கு துணை செய்யுது. அது ஒரிஜினல் குர்ஆன் கிடையாது. ஒரிஜினல் குர்ஆன் என்பது ஓசை வடிவம் தான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படி நான் சொன்னாதான் நான் குர்ஆனை ஓதுறேன். அப்ப உண்மையிலே குர்ஆனை ஓதுவதற்கு பெயர் தான் குர்ஆனை தவிர அட்டைக்கு பேர் என்ன கிடையாது, குர்ஆன் கிடையாது. குர்ஆன் அழியாது. அட்டை கிழிஞ்சிட்டு வச்சுக்கிடுங்க, இந்த குர்ஆன் வந்து இது குர்ஆனா, அது அழிஞ்சு போயிடும். அட்டையில உள்ளது குர்ஆன் அழிஞ்சு போயிடும். அப்போ குர்ஆன் உண்மையான குர்ஆன் இருக்கு பாருங்க, அது எப்போதுமே என்ன செய்யாது, அது அழியாது. அப்போ ஓ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓசை வடிவத்துக்கு பேர் தான் குர்ஆன். அந்த குர்ஆனை எப்படி ஓதிருக்காங்க ரசூலுல்லாஹ்? குளிப்பு கடமையா இருக்குமே என்ன செஞ்சிருக்காங்க, ஓதி இருக்கிறாங்க. மாத விளக்கு நேரத்தில் உள்ள பெண்கள் குர்ஆனை தொடக்கூடாதுன்னு சில ஹதீஸ்கள் வருது, குர்ஆனை ஓதக்கூடாதுன்னு. ஆனா அந்த ஹதீஸ்கள்லாம் என்னது? பலவீனமான செய்திகள்.
அதை வந்து பொய்யான அறிவிப்பாளர்கள் அறிவிக்கக்கூடிய செய்திகள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஹஜ்ஜுக்கு போகும்போது அவங்களுக்கு மாத விலக்கு ஏற்பட்டுச்சு. மாத விலக்கு ஏற்பட்டா நபிகள் நாயகம் ஆயிஷா சொல்றாங்க, நீ வந்து சஃபா மர்வாக்கு மத்தியில ஓடக்கூடாது, தவாப் செய்யக்கூடாது, மற்ற எல்லா நல்ல காரியம் செஞ்சுக்கங்கிறாங்க. மற்ற எல்லா நல்ல காரியம், மாத விலக்கு ஏற்பட்டா தொழக்கூடாது, தனி ஆதாரம் இருக்கு. மாத விலக்கு பெண்கள் நோன்பு வைக்க கூட தனி ஆதாரம் இருக்குது. மாத விலக்கு பெண்கள் பள்ளிவாசல் வரக்கூட தனியாக ஆதாரம் இருக்குது. இந்த ஹதீஸை சொல்லி காட்டுறாங்க, மாத விலக்கு பெண்கள் ஹஜ்ஜுக்கு போய் மாத விலக்கு ஏற்பட்டு வச்சுக்கிறோங்க, ஹஜ்ஜுடைய கிரியைகள் ரெண்டு மணி தான் செய்யக்கூடாது. ஹஜ்ஜு நாம நிறைய தஸ்பீக் செய்யணும், நிறைய குர்ஆன் ஓதணும், நிறைய நம்ம குர்ஆன் அல்லாஹ் பயங்கரமா நினைவு கூறுங்க. அல்லாஹ் வதுக்குருல்லாக திக்ரிக்கும் ஆபாகும் அஷத்து திக்ரா. உங்க முன்னோர்கள் நீங்க எப்படி நினைச்சு பார்ப்பீங்களோ அதை விட கடுமையாக அல்லாஹ்வை நீங்க திக்ரு செய்யுங்கன்னு அல்லாஹ் என்ன செய்யறான், ஹஜ்ஜில சொல்லி காட்டுறான். அப்ப ஹஜ்ஜுக்கு போனா ஒரு பெண்ணுக்கு மாத விலக்கு ஏற்படுதுன்னு வச்சுக்கிடுங்க, ரெண்டு காரியம் செய்யக்கூடாது. ஒரு காரியம் என்னது? காபத்துல்லா தவாஃப் செய்யறது. இன்னொரு காரியம் என்னது? சஃபா மர்வாக்கு மத்தியில் ஓடுறது. நபிகள் ஆயிஷா சொல்றாங்க, வஃபாலி வஃபாலி குல்லு ஷையின் மா யஃபதுல் ஹாஜ், ஹாஜிகள் செய்யக்கூடிய எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே திக்ரு செய்யலாம், குர்ஆன் ஓதலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனா எது மட்டும் செய்யக்கூடாது? இல்ல தவாஃப். சஃபா மர்வாக்கு மத்தியில் ஓடுறது, தவாஃப் செய்யறது, இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் தவிர எல்லாத்தையும் செய்ய சொல்றாங்க. அப்ப ஆயிஷா என்ன செஞ்சிருப்பாங்க? அப்ப எல்லாம் செய்யலாம் என்னும் பொழுது குர்ஆன் ஓதலாம், நல்லா என்ன செய்யுது, உள்ளடங்குது. அப்ப ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள், குளிப்பு கடமையில உள்ள பெண்கள், மாதவிலக்கு நேரத்தில் உள்ள பெண்கள் இந்த தொழுகையை தவிர, நோன்பை தவிர, பள்ளியாசலுக்கு வருவதை தவிர, ஹஜ்ஜுக்கு போனா தவாப் செய்வதை தவிர, சஃபா மர்வா மத்தியில் ஓடுவதை தவிர மற்ற எல்லா நல்ல காரியங்களையும் செய்வதற்கு மார்க்கம் என்னது, அனுமதி கொடுக்கிறது. எனவே என்ன செஞ்சுக்கலாம், தாராளமாக பெண்கள் வந்து குர்ஆனை எடுத்து ஓதிக்கொள்ளலாம். அதுக்கு மார்க்கத்தில் எந்த தவறும் கிடையாது. சிலர் என்ன செய்வாங்க, பலவீனமான ஹதீஸ்களை சுட்டி காட்டி, தவறான ஹதீஸ்களை சுட்டி காட்டி பெண்கள் ஓதக்கூடாதுன்னு தடுப்பாங்க. அது எல்லாமே பலவீனமான செய்திகள். அதை நாம் ஒரு பொருட்டாக எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது போன்று சில ஊர்களில் மாதவிலக்கு பெண்களை வந்து ஜனாசாவை தொடக்கூடாது அப்படிலாம் நம்புறாங்க. எல்லாம் மார்க்கத்துல வந்து அப்படி நபிகள் நாயகம் தடுக்கல. நபிகள் நாயகம் தடுக்காத எந்த ஒன்றும் என்ன செஞ்சுக்கலாம், செய்து கொள்ளலாம். அதை நாம் என்ன செய்யக்கூடாது, மாதவிலக்கு ஏற்பட்டால் ஜனாசாவை தொடக்கூடாது என்ன நாம் நினைப்பது கூடாது.